கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆஹ் அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். கர்த்தர் நம்மளை வளர்த்துக்கிட்டே வராரு. லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ
இயேசு அவருக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே,
நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்.
நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்.
தேவையானது ஒன்றே.
தேவையானது ஒன்றே.
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார்.
தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை மரியாள் தெரிந்து கொண்டாள். இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற தலைப்பு தேவையானது எத்தனை? ஒன்னே ஒண்ணுதான். அது இருந்ததுன்னா மீதி எல்லாம் பின்னால வந்துடும். ஒவ்வொரு மனிதர்களும் பரிசுத்த வேதாகமத்துல ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்துறது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க ஒன்னை தான் பிடிச்சிருக்கிறாங்க. அதுதான் தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. உம்மை உறுதியாய் பிடித்து கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். இந்த மார்த்தாள் சிஸ்டர் வந்து பலவிதமான வேலைகள், பலவிதமான கவலைகள், பலவிதமான கஷ்டங்கள், இதை வச்சு கவலைப்படுறாங்களாம். சாலமோன் ஞானி சொல்றாரு, மனுஷனுடைய கவலை அவனை ஒடுக்குமா. ஒடுங்குச்சுன்னா என்ன ஆகும்னா, மனம் ஒடுங்குனா உடல் ஒடுங்கும், உடல்ல நோய்கள்லாம் வந்து ஆரம்பிச்சிடும். நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாகும். இந்த காஸ்பல் அப்படின்ற வேர்டுக்கு டிரான்ஸ்லேஷன் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா குட் நியூஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் சபைகளில என்னத்தை நம்ம சொல்றோமா, குட் நியூஸ். எல்லா ஆத்மாக்களுக்கும் கர்த்தர் சொல்றது today is the good news. அது என்னன்னா அந்த பரிசுத்த பலம், நம்முடைய பலம், நம்முடைய பலவீனம் தான் நம்முடைய பலமா கர்த்தர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஜோனத்தான் என்ற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் நொண்டியா இல்லைன்னா அவன் ராஜா பதவி கிடைச்சிருக்குமா? சோ அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எது நடந்தாலும் கர்த்தர் அதை நன்மையாய் முடிய பண்ண. யோசேப்பு சொன்னார்ல, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ண. ரூட்டு ஒருவேளை தப்பா போற மாதிரி இருக்கும், அப்படி போற மாதிரி இருக்கும், இப்படி போற மாதிரி இருக்கும். சில டைம்ல யோசனை பண்ணுவோம், தப்பான முடிவு எடுத்துட்டுமோ அப்படின்ட்டு. ஆனா நம்மை நேர் வழியாக நடத்துகிற ஒருவர் உண்டு. அல்லேலூயா.
அப்போ இந்த பலவிதமான கவலைகள் படும்போது இந்த ஆதாரம் எது மேல வச்சிருக்கிறாங்கன்றது ஒரு சம்பவத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள்.
ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள்.
ஆபிரகாமுக்கு முதிர் வயதான போது குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னோடனே ஒரு வேலைக்கார பொண்ணை, சின்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய சாராளக்கா என்ன சொல்றாங்கன்னா, இவளை வீட்டுல இருந்து துரத்தி விட்டுடணும் அப்படின்னு சொன்ன உடனே கட்டின கணவன் கை குழந்தையோட தான் நேசித்த, அவருக்கு வயசு அதிகம், இந்த அக்காவுக்கு வயசு கம்மி, வண்ணாந்தரத்துல வெளியே அனுப்புறாரு, எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புறாரு. எப்படி இருக்கும்? யார் அந்த அக்காவுடைய ஆதாரம்? யாரு? ஆபிரகாம் தான் ஆதாரம், புருஷன் தான் ஆதாரம். வேலைக்காரரா இருந்து அப்பம் சுட்டு கொடுத்தாங்க, துணி துவைச்சு போட்டாங்க, இப்போ மனைவியும் ஆகிட்டாங்க, இப்போ வாரிசும் வந்துருச்சு, இப்போ ஆதாரம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இந்த சூழ்நிலையில ஆபிரகாமே கூப்பிட்டு, நீ தயவு செஞ்சு என்ன ஆயிடு, வெளியே போயிடு, என் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் திட்டுது அப்படின்றாரு. அதனாலதான் சாலமோன் ஞானி சொன்னார்ல, சண்டைக்காரியோட பங்களா வீட்டுல குடியிருக்கிறதை பார்க்கிலும் வண்ணாந்தரத்துல ஒரு வீட்டுல மூலையில குடியிருப்பது மேலானது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆபிரகாம் என்ன பண்ணாரு, அந்த அக்காவை திருப்பி அமைக்கும் போது ஆதாரம் உடைகிறது. இது வரைக்கும் நம்ம நம்பிட்டு இருந்தோம், இதுதான் நமக்கு ஆதாரம். வாழ்க்கை உயிர் போச்சுன்னா திரும்பி வருமா? கர்த்தர் என்ன பண்றாருன்னா, இஸ்ரவேலே எதை யாரை நம்பணுமா? கர்த்தரை நம்ப. நூத்தி இருபது வருஷம் மோசே ஆண்டவர் கூட வாழ்ந்திருக்கிறார். வாழ்ந்துட்டு கடைசியா ஒரு புக்கு எழுதுறாரு, உபாகமம் புக்கு. இருபத்தி மூணாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிக்க போறோம். அவனுடைய மனுஷனாகிய மோசே
தான் மரணமடையும் முன்னே
தான் மரணம் அடையும் முன்பு,
இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது.
பாத்தீங்களா, அவர் சாவ போறாரு. அவருக்கு பலன் வந்து அரண்மனையில பார்வோன் கிட்ட தான் அவருக்கு பயங்கரமா பலன் கிடைச்சது. அவங்க அம்மா பெரிய பலன். அவங்க அவங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னா, உலகத்திலேயே தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஃபீஸ் வாங்கின ஒரே லேடி யாருன்னா மோசே அவங்க அம்மா தான். அவங்க தான் பெரிய பலன். ரூட்லாம் அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க, நீ வந்து நீ வந்து ஜூல இருந்து வந்தவன், ஸோ நீ வந்து ரட்சிக்க தான் பிறந்திருக்கிறல்ல, அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்படி இருந்த காலத்திலையும் அந்த ஆதாரமா அவருக்கு ஆதாரமா நினைக்கல. பார்வோனுடைய குமாரத்தியின் மகன்றதையும் ஆதாரமா நினைக்கல. எதை ஆதாரமா நினைச்சாருன்னா, கடைசி இருபத்தி ஒன்பதாம் வசனம், இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்?
உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு முன்பாக இச்சகம் பேசி அடங்குவார்கள். அவர் சொல்றாரு, கர்த்தர் தான் உனக்கு மகா பெரிய கேடகம். நூத்தி இருபது வருஷம் வாழ்ந்த மோசே சொல்றாரு, யார் கேடகமா? கர்த்தர் தான் நம்முடைய பலன். இந்த ஆகாருடைய பலன் யாருன்னா ஆபிரகாம். கடைசியில பார்த்தா ஆபிரகாமே துரத்திட்டாரு. நம்ம ஆபீஸ் தான் நம்ம பலன் நினைச்சிட்டு இருப்போம். ஆபீஸ்ல வேலை போச்சுன்னா மனைவி தான் நம்முடைய பலன் நினைச்சிட்டு இருப்போம். கணவன் தான் நம்முடைய பலன் நினைச்சிட்டு இருப்போம். சொசைட்டியுடைய அந்தஸ்து தான் நம்முடைய பலன் நினைச்சிட்டு இருப்போம். எஜுகேஷன் தான் நம்முடைய பலன் நினைச்சிட்டு இருப்போம். பொருளாதாரம் தான் நம்முடைய பலன் நினைச்சிட்டு இருப்போம். அவர்கள் தோற்று விடுவார்கள். தோத்துட்டாங்கன்னா தன்னை மாய்த்து கொள்வார்கள். நீங்க சாவனா நீங்க வாழத்துக்காக இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையில ஒருவர் மரித்திருக்கிறார். அவர் நாங்கள் பிரசங்கிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன்.
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன்.
சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, தேவன் நமக்கு பலன், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாம்.
துணையா
அது வந்து அசைவே அசையாதான். மலை கூட அசைஞ்சிருமா. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவருடைய கிருபை என்ன பண்ணாதான் விலகவே விலகாது.
நாளும் நம்மை விட்டு விலகாமல்
ஆதாரம் யாரு? பௌசித்த பவுல் சொல்றாரு, போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய கிறிஸ்துவை அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது.
வேறொரு கூடாது.
யாரும் நமக்கு அஸ்திபாரம் கிடையாது, கவுத்து விட்டுருவாங்க. ஆகாருடைய நிலைமை அப்படிதான் இருந்தது. அவங்க போயிட்டு வெளில போறாங்க, குழந்தை அழுவுது. இப்ப குழந்தையோடைய ஆதாரம் வந்து பாலும் தண்ணியும் தான். அந்த ரெண்டு ஆதாரமும் போச்சு. தண்ணி துருத்தியில இருந்த தண்ணியும் காலி ஆயிடுச்சு, ஆதாரமும் போச்சு. அழுகுறாங்க. தூரத்துல போயிட்டு அம்பு எறிகிற தூரத்துல போய் நின்று அவங்க அழுகுறாங்க. அழுகுரலின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். கூட பக்கத்துல இருக்கிற ஆளுங்க கேட்க முடியாது நம்ம சத்தத்தை. நம்முடைய வேதனையை கூட இருக்கிற ஆளுங்க என்ன பண்ண முடியாது, கேட்க முடியாது. ஸ்கூல்ல படிக்கலாம், காலேஜ்ல படிக்கலாம், வேலை செய்யலாம், ஆபீஸ்ல இருக்கிறோம். நம்ம உட்கார்ந்து நம்ம மனசுக்குள்ள இருக்கிற துக்கங்களை யார் கேட்க முடியாது? கூட இருக்கிறவங்க கேட்கவே முடியாது. கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. நம்ம துக்கத்தை கேட்டு ஜனங்க என்ன பண்ணுவாங்க? சந்தோஷப்படுவாங்க. ஆனா தேவன் அப்படி பண்றது இல்ல. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். விசாரிக்கிறதுன்னு சொன்னா நல்லா இருக்கிறீங்களா சிஸ்டர்னு கேட்கறது இல்ல. டு ப்ரொவைடிங் ரெமடிஸ், தீர்வு கொடுக்கறது. தேவன் மட்டும்தான் தீர்வு கொடுக்க முடியும். மனுஷன் கொடுக்குற தீர்வு வந்து டெம்பரவரியா இருக்கும். சாலமோன் ஞானி சொன்னார்ல, மாயை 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 எல்லாம் மாயை. மாயை அப்படின்னா நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா பொய் அப்படின்னு நினைச்சிட்டோம். பொய் கிடையாது, டெம்பரவரின்னு அர்த்தம். மாயை என்னன்னா வாலிபமும் இளம் வயதும் மாயையே. அதுக்கப்புறமா டை தேவைப்படுது நமக்கு. ஏன்னா அது டெம்பரவரி போனதுக்கு அப்புறமா உடம்பு என்ன பண்ணுது, மறுபடியும் அதே சூழ்நிலையை எதிர்பார்க்குது. சோ மாயை அப்படின்னு சொன்னா இந்த உலகம் நிஜம், வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமி யாரு கொடுத்திருக்கிறாரு? மணி புத்தர் மனுபுத்திரர் கொடுத்திருக்கிறாரு. அது நிஜம். கர்த்தர் நிஜம், வசனம் நிஜம். நம்மள இந்த ஆன்மாக்களா அந்த பூமியில வச்சிருக்கிறாரு. எதுக்காக வச்சிருக்கிறாருன்னா கர்த்தருடைய வேலையை செய்வதற்கு. அல்லேலூயா. நம்மளுடைய ஆதாரத்தை எது மேல போட்டிருக்கிறோம், நம்மளுடைய பலத்தை எது மேல வச்சிருக்கிறோம்னா திட அஸ்திபாரமாகிய மூலக்கல்லை எங்க வைக்கிறேன்னா சியோனில் வைக்கிறேன். சியோன் அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஆழ் மனது. ஆழ் மனதுக்குள்ள கண்மலையாகிய கிறிஸ்துவை நீங்க வச்சுட்டீங்கன்னா அதன் மேல் விசுவாசமாய் உள்ளவன் என்றென்றைக்கும் என்ன பண்றதில்லை, அசைக்கப்படுவதில்லை. சோ ஆகாருக்கு இந்த துன்பம் வரும்போது கூப்பிட்டா சவுண்டு கேட்காது, கூட்டத்துல யாருமே இல்லை, கிரவுண்டு, போன் பார்த்தா நெட்வொர்க் இல்லை. எந்த நிலையில் நான் இருந்தாலும் உன்னை வெறுக்காத ஒரு தேவன் இருக்கிறாருன்னா அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அல்லேலூயா. சோ இந்த காரியங்கள் பார்க்கும்போது இன்னொரு ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க போகின்றோம். அப்போஸ்தலர் பவுல் ரெண்டு கொரிந்தியர் நாலு எட்டுல சொல்றாரு.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுடி வரைகிறதில்லை.
ம் அவர் சொல்றாரு, எப்பக்கமும் நெருக்கம். இந்த பக்கம் போனா யூதர்களால தொல்லை, அந்த பக்கம் போனா புறஜாதியாரால தொல்லை, அந்த பக்கம் பார்த்தா ஞான சாஸ்திரிங்கெல்லாம் வந்து தர்க்கத்துக்கு கூப்பிடுறாங்க, அவங்களால தொல்லை, எங்க போனாலும் நெருக்கம். சரி பேசாம நாடு கடத்திடலாம் அப்படின்னு கப்பல்ல போனா கப்பல்லையும் பிரச்சனை, தீவுல இறக்கி விடுறாங்க, அங்க போனா பாம்பு வெயிட் பண்ணிட்டு இருக்குது இவரு குத்துறதுக்கு, அதனால பிரச்சனை. அதுக்கப்புறமா பார்த்தா எல்லா இடத்துலயும் பிரச்சனை. கடைசியில அவர் தோத்துருவாரு, அவரை வீழ்த்திடுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவருடைய பலன் எங்க இருந்தது அப்படின்னு கேட்டா கிறிஸ்து மேல இருந்தது. அல்லேலூயா. அவர் சொல்றாரு, எப்பக்கமும் நாங்கள் நெருக்கப்பட்டும் ஒடிந்து போவதில்லை. ஏன் ஒடிந்து போகிறது இல்லைன்னா நாங்கள் மனுஷனை நம்பி அல்ல. அவர் சொல்றாரு, மனுஷனையா தேவனையா, யாரை நாடி நாங்கள் போதிக்கிறோம்? நான் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. நம்ம பைக் எடுக்கும் போதும், காலில் வரும்போதும், வேலைக்கு போகும்போதும், படிக்கும் போதும், உட்காரும் போதும், ஏந்திருக்கும் போதும் எதை நினைக்கணுமா? கர்த்தர் தான் நம்முடைய பலன் அப்படின்னு நினைக்கணும். யோனா சரித்திரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா யோனாவுடைய எல்லா ஆதாரத்தையும் ஒண்ணு ஒண்ணா புடுங்குறாரு. யாரும் யாரையும் தாங்க முடியாது. கர்த்தர் தான் தம்முடைய சகலத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராக இருக்கிறாரு. இந்த நாற்பது வருஷம் அளவும் தகப்பன் தன் தோளின் மேல பிள்ளைகளை சுமந்து கொண்டு வந்தது போல உங்களை சுமந்து கொண்டு வந்தவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று மோசே சொல்றார். அல்லேலூயா. இந்த யோனா என்ன பண்ணாரு? கப்பல்ல போய் ஏறிட்டாரு. ஏறிட்டு சீட்டு வாங்கிட்டு ஏசி கோச்சில் போய் படுத்துட்டாரு. அதுதான் ஆதாரம். வெயில் அதிகமா இருக்குது, ஏசி கோச் போட்டா நல்லா இருக்கும்ன்ட்டு போய் படுத்துட்டாரு. கொஞ்ச நேரம் பார்த்தா ஏந்திரிப்பா கூப்பிடுறாங்கன்னு கூப்பிட்டு போயிட்டு உங்களுக்கு தெரியும், சம்பவம்லாம் தெரியும். அதனால சீட்லாம் போட்டாங்க. இங்கேயும் பார்த்தா பண்ண முடியல, தூக்கி தண்ணியில போட்டாங்கன்னா போட்டா எப்படி இருக்கும்? ஐஸ் வாட்டரை விட அதிகமா இருக்கும்ல, சில்லுன்னு இருக்கும். அதுவும் போச்சு, அந்த கப்பலும் போச்சு, சொகுசு வாழ்க்கையும் போச்சு, அந்த ஆதாரமும் போச்சு. கடல்ல விழுந்தோடனே மீன் வந்து காப்பாத்துது. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். மீன் உள்ள போனோடனே சரி உயிர்னா தப்பிச்சோம் அப்படின்ட்டு பார்த்தா எங்க போக கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த கரையில வந்து கக்கிட்டு இருந்தான். மூன்று நாள் பிரயாணம். நினிவேக்கு அவர் போற தூரம் வந்து நூ மூணு நாள் பிரயாணம். இந்த பிரயாணத்தை கப்பல்லே போயிருக்கலாம். ஆனா கப்பல்ல போகாம மீன்ல டிராவல் பண்ணிட்டு வர்றாருன்னா நாளா வந்து ஓரமா வந்து கக்கு கரையில கக்குன உடனே ஏந்திச்சு பார்த்தா எங்க போக கூடாதுன்னு நினைச்சாரோ அங்க வந்து நிக்கிறாரு. போயிட்டு பாக்குறாரு, ஒரு ஓலை குடிசை போடுறாரு. வெயில் அதிகமா இருக்குது, பேசாம ஓலை குடிசை போட்டு உட்காந்துக்கிட்டு அங்க என்ன சம்பவிக்குதுன்னு பார்க்கலாம், சோதோம் கொமோரா மாதிரி நெருப்பு கொட்டுதா பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஓலை குடிசை போட்டு உட்காந்து பார்த்தா கர்த்தர் பார்த்து ஒரு ஆமணக்கு செடியை கட்டளையிடுறாரு. கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது, அது ஆதாரம்னு நினைச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் பார்த்தா கர்த்தர் ஒரு பூச்சை கட்டளையிட்டு ஆமணக்கு செடியும் பட்டு போச்சு. இப்ப வேதனை வந்துச்சு, கோபம் வந்துச்சு, நான் செத்து போறேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ நடாததும் நீ வளர்க்காததுமான ஒரு ஆமணக்குக்காக நீ பரிதபிக்கிறாயே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு அதிகமான மக்களுக்கு நான் பரிதபியாமல் இருப்பேனோ? உங்களுக்காக பரிதபிக்கிறதுக்கு ஒருத்தர் செத்து இருக்கிறார். அவர் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். மோசேக்கு மரணம் அடைஞ்ச பிற்பாடு ஜோஷுவாவுக்கும் இதே நிலைமை தான் வந்தது. அவர் கூடவே இருக்கிறாரு நாற்பது வருஷம், எல்லா வேலையும் செய்யறாரு. கடைசியில பார்த்தா மோசே செத்துடுறாரு, ஆதாரம் போச்சு, நிர்கதியா நிக்கிறாரு. அப்போ கர்த்தர் சொல்றாரு, கலங்காதே, திகையாதே, திடமனதாயிரு, நான் மோசேவோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். மோசே மரித்து போகலாம், மோசேயுடைய தேவன் மரிப்பதில்லை, அவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவன். அல்லேலூயா. யா யார் யாரெல்லாம் நம்ம நம்பிக்கை யார் மேல வைக்கிறோம்னு சொன்னா அது டெம்பரரின்னு புரிஞ்சுக்கணும். நம்ம வேதத்தை மட்டும் உறுதியாய் படித்துக் கொண்டிருக்கிற மனுஷர்கள் யாரெல்லாம் பாக்கியவான்கள். அந்த பாக்கியவான்கள் மேல யார் யாரெல்லாம் நிக்கிறாங்களோ அவங்க தான் கடைசி வரைக்கும் நிலை நிற்க முடியும். கர்த்தர் மேல அஸ்திபாரம் போடாம மாம்ச புயபலத்தின் மேல் அஸ்திபாரம் போடுற மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலதான் சொல்றாங்க, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை, நாமம் நாமம் ஒண்ணு நாமம் கொடுத்திருக்கிறாங்களாம்.
கர்த்தரை குறித்து பற்றி குறித்தே.
இந்த உலகத்திலேயே பெரிய நாமம்.
இயேசுவின் நாமம் பெரிய நாமத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இயேசுவே அப்படின்ற அந்த நாமத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த நாமத்தை நீங்க புடிச்சுங்க. அந்த நாமம் தான் உங்களை என்ன பண்ணுமா? அவராலே அன்றி வேறொருவராலும் உங்களுக்கு விடுதலை இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளைப்படவும் இல்லை.
வானத்திலே வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை.
அந்த ஜீவன், அந்த நாமம் தான் என்ன இருக்கும்? ஜீவனா. அந்த ஜீவன் நம் மனுஷருக்கு ஒளியாயிருக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. இப்படி சொல்றேன், எந்த சூழ்நிலையும் எந்த துன்பமும் எந்த கவலையும் எந்த பிரச்சனைகளும் உங்க மனசை பிடிக்காம இருக்கணும்னா நீங்க யாரை பிடிச்சுக்கணுமா? வார்த்தையை பிடித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. வசனத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தரை பிடித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தரை பிடிக்க முடியாத, கர்த்தரை பார்க்க முடியாத நம்ம எதை பிடிக்க வேண்டும்னா வசனத்தை தியானிக்க வேண்டும். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கொஞ்சமாய் விதைக்கிறவன் கொஞ்சமாய் அறுப்பான். இப்ப நான் கொஞ்சமா வசனத்தை தியானிக்கிறேன் அப்படின்னு சொன்னா கொஞ்சமான ரிசல்ட் கிடைக்கும். நிறைய வசனத்தை தியானிக்கிறேன்னு சொன்னா நிறைய வசனத்தை தியானிக்க கிடைக்கும். அதிகமா கவலைப்படுறாங்க. அதான் ஆண்டவர் பெரிய சாப்டர் எழுதியிருக்கிறாரு. ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைப்பதும் இல்லை நூற்பதும் இல்லை, ஏன் கவலைப்படுறீங்க? இந்த கவலை வந்து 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 கிறிஸ்துவத்தை மட்டும் கிடையாது, இந்த உலகத்தையே பாதிக்குது. ஆனா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. உலகத்துக்கு சொல்லுகிறேன், சபைகளுக்கு சொல்லுகிறேன், நீங்க வாழலாம், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இயேசுவே அந்த நம்பிக்கை. அல்லேலூயா. அவர் ஆத்தும நங்கூரமா இருக்கிறாருன்ட்டு எபிரேயர் ஆக்கியன்னு சொல்றாரு. நங்கூரம் அப்படின்னா ஆங்கர். ஒரு பெரிய கப்பல் புயல் அடிச்சிட்டு அப்படியே போகும்போது போய் பாறையில மோதிடும், சுக்கு நூறா உடைஞ்சிரும். ஆனா அந்த ஆங்கரை வந்து அந்த சங்கிலியில கீழே போட்டாங்கன்னு வச்சுங்க, கடையில அடியில போயிட்டு அந்த நங்கூரம் போய் மாட்டிக்கும். மாட்டிக்கிட்டு அந்த கயிறை போட்டு அந்த கட்டி வச்சிருப்பாங்க. அந்த புயல்லாம் போனதுக்கு அப்புறமா அந்த கயிறை அறுத்துட்டு கப்பல் போயிடும். கப்பல் காப்பாற்றப்பட்டது. எதனால காப்பாற்றப்பட்டது? நங்கூரம் மேல இருந்தது. நங்கூரம் கப்பல் மேல இருந்தது நங்கூரம். இப்ப நங்கூரம் எங்க எங்க போச்சு? பாதாளத்துல போய் மாட்டிக்கிச்சு. ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையிலே மேல இருந்த கிறிஸ்து என்கிற நங்கூரம் உன்னையும் என்னையும் மீட்பெடுப்பதற்காக பாதாளத்துல போய் படுக்கை போட்டார். அங்க போய் மாட்டிக்கிட்டார் அவர். நாம் பிழைத்து கொண்டோம். கண்ணி தெரித்தது, நாம் பிழைத்து கொண்டோம். அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு நேசர் இருக்காரு, நீங்க வாழ முடியும். என்னவா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கர்த்தர் தாமே உங்களையும் இந்த வசனங்களையும் ஆசீர்வதிப்பாராக.